குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
DMK அமைச்சரவையில் அதிரடி மாற்றம், உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி, இதெல்லாம் தள்ளி போவதற்கு காரணம் அடம்பிடிக்கும் உதயநிதி, அவரை அடக்கி ஆளும் ஸ்டாலின். திமுகவின் மூத்த அமைச்சர்களான Duraimurugan, K N Nehru, K K S S R போன்றவர்களுக்கெல்லாம் கல்தா கொடுக்க வேண்டும் என உதயநிதி தரப்பும், இவர்களையெல்லாம் தவிர்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு இடங்களை திமுக பிடிப்பது என்பது ஆகாது என ஸ்டாலினும் இருவேறு கருத்துக்கள் நடப்பதால் திமுக கட்சிக்குள்ளும் ஆட்சிக்குள்ளும் என்னென்ன நடக்கிறது, அறிவாலயத்தில் சலசலப்புகள் என்னென்னவெல்லாம் தென்படுகிறது என்பது குறித்து இன்று அடம்பிடிக்கும் உதயநிதி அடக்கி ஆளும் ஸ்டாலின் என்னும் தலைப்பில் கிங் த்ரீ சிக்ஸ்டியில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். உதயநிதி ஏன் துணை முதல்வர் பதவியை ஏற்க தயங்குகிறார்? உதயநிதிக்கு ஸ்டாலின் போட்டு வைத்திருக்கும் திட்டம் என்ன? கட்சியிலும் ஆட்சியிலும் உதயநிதி போட்டு வைத்திருக்கும் திட்டம் என்ன? இதனால் கட்சிக்கும் ஆட்சிக்கும் என்ன லாபம் என்பதெல்லாம் அறிவாலயத்தில் அலசி ஆராய்ந்து வருகிறார்கள். இது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். திமுக முப்பெரு விழாவில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், இனி வரும் தேர்தல்களில் திமுக வெற்றி பெறும், இதை ஆணவத்தில் சொல்லவில்லை, உங்கள் மீது உள்ள நம்பிக்கையில் சொல்கிறேன் என்று தொண்டர்களை பார்த்து வீர உரையாற்றினார். மேலும் நம்முடைய அடுத்த இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல். இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் இப்படி ஒரு வெற்றியை பெற்றதில்லை என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய துணைக்கண்டமே சொல்ல வேண்டும் என திமுக தொண்டர்களுக்கு எழுச்சி உரையாற்றினார் ஸ்டாலின். நம்முடைய இந்த உணர்வை வெற்றி சரித்திரமாக மாற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். அதே மேடையில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம், அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். உதயநிதி துணை முதல்வர் ஆவார் என பல அமைச்சர்களும் இன்னும் பத்து நாட்களுக்குள் துணை முதல்வராக உதயநிதி பதவி ஏற்பதும் உறுதி எனவும், இளைஞர்களுக்கு வழிகாட்டும் வகையில் அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என பெரும்பாலான அமைச்சர்கள் ஆங்காங்கே முழக்கமிட்டு வந்து கொண்டுள்ளனர். ஆனால் மூத்த அமைச்சர்களான Duraimurugan, K N Nehru, I Periyasamy மற்றும் திமுக எம்பிக்களான டி ஆர் பாலு, கனிமொழி கருணாநிதி ஆகியோர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி குறித்து வாய் திறப்பதில்லை. இதெல்லாம் முதல்வர் தான் முடிவு செய்வார் என்று ஒற்றை வார்த்தையை இவர்கள் அனைவரும் குறித்து வைத்துக் கொண்டு கருத்து தெரிவித்து வருகிறார்கள். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது என்பது திமுகவில் உறுதியாகிவிட்டது.
அதனால்தான் அனைத்து அமைச்சர்களும் போட்டி போட்டு அவருக்கு ஆதரவு அளித்து வருகின்றனர். கட்சி கூட்டங்கள் நடத்தும் போதும் அதில் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என பேசுமாறு ஒன்றிய நகர நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் உத்தரவிட்டுள்ளனர். இதனால் துணை முதல்வர் பதவி பற்றிய பேச்சு தமிழகம் முழுவதும் திமுகவினரிடம் மட்டுமல்ல தமிழக மக்களிடமும் பரவி கிடக்கின்றது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அவர் துணை முதல்வர் பதவி ஏற்கப் போவது உறுதி என்பதை திமுகவின் முப்பெரு விழா மேடையிலேயே நாம் பார்த்தோம். ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலினின் முழு உருவப்படம், இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினின் முழு உருவப்படம். இது திமுகவில் முதல் முறையாக அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது. திமுகவின் இந்த மாற்றம் கலைஞர் மு கருணாநிதி காலத்தில் மு க ஸ்டாலினுக்கு கிடைக்காத இந்த மாற்றம் மு க ஸ்டாலின் காலத்தில் உதயநிதிக்கு கிடைத்திருக்கிறது. இதுவே உதயநிதிக்கு பெரும் பெயரை பெற்றுக்கொண்டுள்ளது என்றுதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் இந்த மூத்த அமைச்சர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் முட்டல் மோதல்கள் இருப்பதை அறிந்து உதயநிதி ஸ்டாலினிடம் சில நிபந்தனைகளை விதித்திருப்பதாகவும், உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலினிடம் சில நிபந்தனைகளை விதித்திருப்பதாகவும் அறிவாலயத்தில் தகவல்கள் கசிந்த வண்ணம் இருக்கிறது. திமுகவில் மூத்த தலைவர்களாகவும் முக்கிய அமைச்சர்களாகவும் சிலர் உள்ளனர். அவர்கள் ஆட்சியில் மட்டுமல்ல, அவர்களது சொந்த மாவட்டங்களிலும் பெரும் செல்வாக்கோடு உள்ளனர். இவர்களோடு இணைந்து செயல்பட முடியுமா என்ற கேள்வியை அமைச்சர் உதயநிதி தரப்பு எழுப்பியுள்ளதாக பேசப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர்கள் Duraimurugan, K N Nehru, I Periyasamy, Ponmudi, E V Velu, Erode Muthusamy, M R K Panneerselvam, Raghupathi, K K S S R Ramachandran, Anitha Radhakrishnan, Gandhi, P T R Palanivel Thiagarajan, Periya Karuppan உள்ளிட்டோருடன் இணக்கமாக செயல்படுவது சவாலாக இருக்கும் என உதயநிதியின் ஆதரவு வட்டம் கருதுகிறது. இதனால் இளைஞர்கள் பலரை அமைச்சர்களாக்கப்பட வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினிடம் தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை விடுத்து வருகிறார். அப்பொழுதுதான் அமைச்சரவை இளைஞர்கள் மூலம் சிறப்பான ஒரு எழுச்சியை பெறும் எனவும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கலைஞர் காலத்தில் அமைச்சர்களாக இருந்த மூத்த அமைச்சர்களை மூத்த அமைச்சர்களை கட்சி பணிக்கு மாற்ற வேண்டும் என முதல்வரிடம் உதயநிதி வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது கலைஞர் காலத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் என்று பார்த்தால் durai murugan, kn nehru உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர்களெல்லாம் குறிப்பாக எழுபத்தைந்து சதவீதம் பேரை மாற்றிவிட்டு புதியவர்களை பொறுப்பில் சேர்க்கலாம் என உதயநிதி கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது மு க ஸ்டாலினுக்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. இந்த கோரிக்கையை முழுவதுமாக பரிசீலித்து ஆலோசித்த முதல்வர் ஸ்டாலின் அவரது அனுபவமும் ஆற்றலும் வெளிப்படும் வகையில் இந்த பிரச்சனை குறித்து மூத்த அமைச்சர்கள் சிலரிடம் கருத்து கேட்டுள்ளார். அப்பொழுது உதயநிதி துணை முதல்வராக மூத்த அமைச்சர்கள் அனைவருமே சம்மதம் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் தங்களின் அமைச்சர் பதவி பறிபோவதை அவர்கள் விரும்பவில்லை. அடுத்த சட்டசபை தேர்தல் வரை தங்களை அமைச்சராக தொடர அனுமதியுங்கள் என வேண்டி கேட்டுக்கொண்டுள்ளனர். இதையடுத்து மூத்த அமைச்சர்கள் முழு ஒத்துழைப்பு உதயநிதிக்கு அளிக்கவும் தயாராக உள்ளனர். அவர்கள் அமைச்சரவையில் நீடிப்பது கட்சிக்கும் ஆட்சிக்கும் பலம் என்று உதயநிதியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்து கூறியுள்ளதாக பேசப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் தமது லட்சியமாக உள்ளது என முதல்வர் ஸ்டாலின் உதயநிதியிடம் எடுத்து கூறியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போன்று இருக்காது என்பதையும் உதயநிதிக்கு உணர்த்தியுள்ளார். திமுக கூட்டணியிலிருந்து விசிக எப்போது வேணுமானாலும் விலகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடிகர் விஜய் தலைமையில் புதிய அணி உருவாகும். இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக முழு பலத்தை காட்டும் என பல்வேறு கணக்குகளை போட்டு வைத்துள்ள முதல்வர் ஸ்டாலின் திமுக திமுக கூட்டணி வளர்ச்சிக்கு இடையூறாக அமைச்சரவை மாற்றம் அமைந்துவிடக் கூடாது என உதயநிதியிடம் கிளிப்பிள்ளைக்கு எடுத்து கூறுவது போன்று எடுத்து கூறியுள்ளதாக தகவல்கள் கூறுகிறது. ஆனால் அதனை ஏற்கும் மனநிலையில் இதுவரை உதயநிதி இல்லை என்னும் துணை முதல்வர் பதவி மட்டும் போதாது, வலுவான துறைகளும் வேண்டும் என தொடர் கோரிக்கைகளை உதயநிதி தரப்பு முதல்வரிடம் விடுத்துள்ளதாகவும் பேசப்படுகிறது. இதனிடையே கூடுதலாக சென்னை தலைமைச் செயலகத்தின் கீழ்த்தளத்தில் துணை முதல்வருக்கான அறை புதுப்பிக்கும் பணி நடந்து வருகிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. விரைவில் உதயநிதி ஸ்டாலினின் முழு மனதோடு ஸ்டாலினின் வழிகாட்டுதலோடு துணை முதல்வராக பதவியேற்பார் எனவும் அறிவாலய தகவல்கள் கூறுகிறது. பார்க்கலாம் இதில் எந்த அளவுக்கு உதயநிதியின் கணக்குகள் ஜெயிக்கப் போகிறது அல்லது கூட்டணி கணக்குகளை போன்று உதயநிதியும் கையாண்டு இதிலும் வெற்றிதான் காணப்போகிறாரா ஸ்டாலின் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.